ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னடா வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், நம்ம வீடியோவில் எப்பயும் நாலு செவத்துக்குள்ளேயே வெறும் சமையல் மட்டும் பண்ணிகிட்டு இருந்ததை பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போது நம்ம ஊருக்கு வந்திருக்கோம். அதனால் இயற்கை சூழலை ரசிச்சுக்கிட்டே சமையல் பண்ண போகிறோம். வாங்க, இயற்கையோடு இணைந்து சமையல் பண்ணலாம்.
தோட்டத்துக்கு வந்தாச்சு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? கிணத்துல பார்க்கலாம் தண்ணி எவ்வளோ இருக்குன்ட்டு. சென்னையிலேருந்து இவனையும் கூட்டின்னு வந்துட்டோம். இவனும் இங்கே நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம் தோட்டத்தை வந்து. சரி, இப்போ தோட்டத்தை சுற்றி பார்ப்போமா?
ம்.
தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு இளநீ ரெண்டு மூணு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் ரிலாக்ஸ்டாக குளிச்சுட்டு அப்புறமா பொறுமையாக சாப்பிடுவோம். வாங்க, இங்கே பாருங்க, சும்மா தார் போட்டிருக்கு. இந்த தார் சீக்கிரம் எப்பப்பா எடுக்கலாம்?
அது இனிமேல் பழுக்கிற கண்டிஷனில் தான் இருக்குது.
பழுக்கிற கண்டிஷனில் இருக்கு. ம், சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. சரி, தாகத்துக்கு இளநீ குடிச்சிட்டு அப்புறமா பொறுமையாக இவங்களை வந்து நம்ம ஒரு சிம்பிளான dish, ரொம்ப இன்றைக்கி எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு dish ஒன்று செய்ய சொல்லலாம். ஆனால் அது தோட்டத்துக்குள்ளே செய்ய சொல்லலாம். அதான் ஒரு சர்ப்ரைஸ். இன்றைக்கி அதுக்கான ஐட்டத்தெல்லாம் நம்ம உடனடியாக ரெடி பண்ணணும். நான் போய் முதல்ல இளநியை குடிச்சிட்டு குளிச்சுட்டு அப்புறமா நம்ம அதை ரெடி பண்ணலாம். வாங்க. இளநீ வெட்டுறவங்க மாதிரியே வெட்டியிருக்கிறேன், சும்மா சீவி இருக்கு.
என்ன பார்க்குறீங்க? இங்கே தான் நம்ம அடுப்பை ரெடி பண்ண போகிறோம். இந்த இடத்துல சூப்பராக வச்சு ஒரு அடுப்பு ரெடி பண்ணிடுவோம். அவங்களையும் ஒரு சிம்பிளான dish இன்னைக்கு செய்ய சொல்லலாம்.
செங்கல் எடுத்துட்டு வர்றது நானு.
மரத்தை நான் பார்த்ததே இல்லையா. இப்போதான் அத்தி மரம்னா என்னன்னு தெரியும். ஐயோ, இதுக்கு நான் தண்ணி கொண்டாடாத வந்துட்டேன். நான் தண்ணி கொண்டாந்துருந்தா அழகாக நானே பற்ற வச்சிருப்பேன். ஐயோ, தண்ணி தண்ணி
ஆ, அடுப்பு பற்ற வைங்க.
தண்ணி ஊற்றலையா?
ஓ,
தண்ணி ஊற்றாதே பற்ற வைக்கிறது. சுகன்யா, என்ன சாந்தி அக்கா, சாந்தி
தண்ணியே இல்லாமல் எப்படி அடுப்பு பற்ற வைக்கிறது? அந்த தண்ணி போதுமா?
பற்ற வச்சு பற்ற வச்சு பார்க்குறேன், பிடிக்குதுன்னு பார்க்குறேன்.
சமையல் பண்ண போறாங்க.
ஆமாம், சித்தி தான் சமையல் பண்ண போகிறேன். முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு ரெடியாக வச்சுருக்கேன். ஆ பிடிச்சி பாருங்க, பிடிச்சிச்சு
இன்னைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
இன்னைக்கு முட்டை குழம்பு. முட்டை குழம்பு தானே வைக்கணும். என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்.
குப்புன்னு பிடிச்சிருச்சா?
பத்துச்சு பத்துச்சு பத்துச்சு. பாட்டு பாடு. என்னம்மா முட்டை வெந்திருக்காது? வெந்திருக்குமா முட்டை?
வெந்திருக்கும்.
கண்மணி, முட்டை வெந்திருக்குங்கண்ணே.
அந்த மேடம் இப்போ தான் டீ கொண்டு வராங்களா? பிங்கி, நான் ஒன்றும் நினைக்கல, நீங்கள் வரக்காப்பி வச்சிருக்கீங்களா, பால் காப்பி. முட்டைக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றணும். தொக்கு
எடுத்துட்டு வந்துட்டாங்க மசாலா டீ.
எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றணும். தொக்கு ரொம்ப எண்ணெய் ஊற்றினாலும் நல்லா இருக்காது.
எது என்ன கம்மியா?
சித்திக்கு
ரொம்ப களைச்சி போயிட்டீங்க சித்தி, குடிங்க.
சரி, ஓகேங்க, நன்றி. காஃபி கொடுத்தவங்களுக்கு ஒரு நன்றி. கடுகு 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 வேணாம்.
ஆன் பண்ண.
கடு வேணாம் விடுங்க, முட்டை தொக்கு தானே. சோறு வந்துருங்க மேலே.
இது சீனி மிளகாய். அடுத்தது வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போடுறோம். எல்லாமே போட்டுக்கலாம். தொக்குக்கு இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம். எடுக்கணும். தக்காளியா? எது தக்காளியும் போடலாம். நல்லா வெங்காயம் போடு. ம் எத்தனை தக்காளி? ரெண்டு தக்காளியா?
மூணு போட்டிருக்கு.
ம் மூணு தக்காளி. சின்ன சின்னதாக வெட்டினது தக்காளி மூணு தக்காளி போட்டுக்கலாம். முட்டை தொக்குக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள்.
நாங்கள் உப்பு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க.
உப்பு வந்து நம்ம அளவுக்கு எவ்வளோ போடணுமோ அவ்வளோ. இந்தாங்கண்ணா, கல் உப்பும் போடலாம், சால்ட்டும் போடலாம், எதை வேணாலும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் தேவைப்பட்டதை போட்டுக்கலாம். அப்பா அடுப்பு வேறு எரியல, இப்போ தான் எரியுது, இந்த மாதிரி தான் எரியுது.
எங்க அடுப்பு எரியுதா இல்லையா?
ரொம்ப எரிஞ்சுது, சரி ஆஃப் ஆயிடுச்சு. சுகன்யா, காரத்துக்கு தேவைப்பட்டது மிளகாத்தூள். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது கம்மியாக தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா வேக வச்சு அவ்வளோதான். இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா வெந்துக்கும். இது வேகிறதுக்குள்ளே நாம் போய் முட்டையை உரித்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், முட்டை தொக்குக்கு இப்படி தான் கீறி விட்டு அதில் போட்டால் தான் அந்த இது வந்து நல்லா சாந்தெல்லாம் உள்ளே போகும். பிடிக்காது, அடியெல்லாம் பிடிக்காது.
ம் பிடிக்காது.
அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க, அடி பிடிக்காது. ஒரு முட்டையை நாலாக கூட கீறிக்கலாம். நான் வந்து மூணாக கீறியிருக்கேன். போட்டுட்டு சால்ட்டு கொஞ்சம், அக்கா தூள் உப்பு இருக்கா?
ம் இதான் எடுத்துகிட்டு வந்தேன்.
கொஞ்சம் தூள் உப்பு மட்டும் கொடுங்க.
எனக்கு கல்லு போட ஏறாதா?
கல் உப்பு போட்டால் ஏறாது. சரி, கல் உப்பு இருக்கிறத போட்டுக்கலாம்.
ம் ஆ
எடுக்க தோட்டத்தில் பண்ணிகிட்டு இருக்கோம். தூள் உப்பு இல்லை, அதனால் கல் உப்பை கொஞ்சமாக போடுறோம். போட்டாச்சு ஃபஸ்ட்டு. இப்போ கம்மியாக போடுறோம். அந்த முட்டையில் போய் அந்த சாந்தெல்லாம் இறங்கும் போது அந்த உப்பும் இறங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு.
மிளகுத்தூள் இருக்கா? ம் அதை எடுத்துருங்க, கடைசியாக கொஞ்சம். என் ஃபோன் கிடக்குது, வேணுமா? அது இருக்கட்டும், நீ எடுத்துக்கோ.
அதில் ஃபோனே இல்லை,
எப்படி முட்டை தொக்கு ரெடி. என்ன என்ன என்னக்கா?
அதில் ஃபோனே இல்லை.
அதில் ஃபோனே கிடையாது, வெறும் டப்பா அது.
ஃபோன் எல்லாமே ஃபோன் இருக்குதா?
தெரியலல்ல அதுக்கு என்ன
ஃபோன் எங்கள் வீடியோ எடுக்கிறது வச்சிருக்குது.
கறியாக்குற மாதிரி ஆகணும்.
அதெல்லாம் வேணாம் வேணாம்.
மாத்திரை வேணாம், இந்த வடை சட்டியே போதும், நல்லாயிருக்கும். வடை சட்டி வந்து இதாச்சுல்ல, இரும்பு வடை சட்டி இல்லை. பாருங்கள், மல்லித்தலை நறுக்குன மல்லி போடுறேன். இறக்க போகிறோம், அதனால் மல்லித்தலை போட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு இறக்கிடலாம். கொண்டாங்க மிளகுத்தூள்.
ஈரத்தில் ஒட்டிக்கும்.
பாருங்கள், உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு போட்டுங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகுத்தூள்.
இன்னும் கூட போடலாம், இன்னும் சாதனமே போடுங்க.
மிளகுத்தூள்
இப்போ அதில் போடுங்க.
அப்படியே கொட்டு போடுங்க.
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னும் கொஞ்சம் பத்தாததுக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
அம்மா வாங்க.
அம்மா. ஆ
ஆ
போதுங்களா? இவ்வளோதான் முட்டை தொக்கு சூப்பராக இருக்குது, சாப்பிட்லாம் வாங்க.
ஆ
சரிடா சரி.
என்ன சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது வீட்டுக்கு போகிறதுக்குள்ள. பிங்கி
இந்த இதுமா இந்த ஆ இந்த இவ்வளோ பெருசு பூ.
தனி கூட ஒன்று வர மாட்டேங்குது. இந்த கண்ணுமா வரல, ரெண்டு தானே வரும்.
ஏம்மா, இது ஏற்கனவே உடச்சிருக்கீங்களா?
அத்திப்பழம் அத்திப்பழம். ஏக்கா பழம் அறுத்துருக்கியா? அப்புறம் இதுலலாம் காணோம்.
அதுலலாம் இல்லை, இப்போதானே.
எல்லாம் கிழங்கு தான், எல்லாம் ஃபுல்லாக கிழங்கு தான் பயிர் பண்ணியிருக்காங்க. எட்டின தூரம் வரையும் கிழங்கு தான்.
சரி, இன்றைக்கி இயற்கையை ரசிச்சுக்கிட்டே சூப்பரான ஒரு முட்டை தொக்கு செஞ்சு சாப்பிட்டோம். மறுபடியும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.